வணக்கம், நெருப்பு தமிழன். பாரதிய ஜனதா கட்சிக்காரனை நம்பினவன் மண்ணோட மண்ணாக போவான், நாசமாக போவான், நடுத்தருவுக்கு வந்துடுவான் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம ஓபிஎஸ்ஸினுடைய நிலைமையை பார்த்தீங்களா? ஓபிஎஸ் இவர் பேச்சை கேட்டு தர்ம யுத்தம் நடத்தி முதலமைச்சர் பதவியும் விட்டு கொடுத்து கடைசியாக வந்து துணை முதலமைச்சராகி அதற்கப்புறம் துணை முதலமைச்சராகவும் இருந்து கடைசி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் modi க்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ கடைசியாக எடப்பாடி பற்றி விட்டுவிட்டு இப்போ கடைசியாக ஒட்டுமொத்தமாக எடப்பாடி எப்படி அம்மையார் சசிகலா காலில் விழுந்து காலை வாரி விட்ட கதையாக எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு சோழியை முடிச்சு விட்டு இப்போ எடப்பாடி கட்சியை ஆக்கிரமிப்பு பண்ணி பொதுச் செயலாளராக மாறிட்டார். இப்போது modi யை சந்தித்தா என்னுடைய பாக்கியம், எனக்கு கிடைத்த ஒரு கடைசி வாய்ப்பாக இருக்கட்டும் அப்படின்னு கெஞ்சி பார்க்குறாப்புல. அப்பவும் modi யை வந்து சந்திக்க மறுத்திருக்கிறாரு. ஆனால் இபிஎஸ்ஸை சந்திச்சிருக்கிறார். யோ இபிஎஸ், உன் காலில் விழுகிறையா, என்னை சேர்த்துக்கையா அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் அதெல்லாம் முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை ராசா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ யாரை நம்பி என்ன பண்ணுறது? ஓபிஎஸ்க்கு நிலைமை இந்த நிலைமைக்கு ஆகிப்போச்சே, ஐயோ பாவம் அப்படிங்கிறது அரசியலில் ஒரு பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்ட ஓபிஎஸ்.